பதினேழு அறுபது மைனஸ்களில் இங்கிலாந்தில் தொடங்கிய British paint brand Berger Paints இன்று இந்தியாவின் இரண்டாவது பெரிய பெயிண்ட் நிறுவனம். ஆனால் அதன் பின்னணி ஒரு உண்மையான இந்திய வெற்றிக் கதை. பஞ்சாபின் அம்ரித்சரில் பதினெட்டு தொன்னூற்றெட்டு மைனஸ் இல் பீங்கரா குடும்பம் ஒரு சிறிய பெயிண்ட் கடையை துவங்கினர். பல சவால்கள், தோல்விகள், தொழிலின் மூச்சு முடிவுகள் ஆகியவற்றை எதிர்கொண்ட பிறகு பத்தொன்பது அறுபத்தி நான்கு மைனஸ் இல் பெரிய மகன் சோஹன் சிங் திங்ரா ராஜ்தூத் பெயிண்ட் என்ற பெயரில் மீண்டும் துவங்கினார். உதவி குல்தீப் சிங் திங்ரா அவரது சகோதரராக பத்தொன்பது அறுபத்தேழு மைனஸ் இல் இணைந்தார். பண்ணையிலிருந்து வேலைக்கேற்ற இடமாக டெல்லி காரேஜ் வரை பயணம் செய்த ராஜ்தூத் யாரும் எதிர்பாராதவாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுக்கான மாஸ்கோ ஒலிம்பிக்ஸுக்கான வெள்ளை பெயிண்ட் ஒப்பந்தத்தை பெற்று முழு சோவியத் யூனியனுக்கும் பெயிண்ட் ஏற்றுமதி செய்யும் நிலையை அடைந்தது. ஆனால் பத்தொன்பது தொன்னூற்றொன்று மைனஸ் இல் சோவியத் யூனியன் வீழ்ந்ததும் வருமானம் நொறுங்கியது. ஆனால் குல்தீப் திங்ரா ஏற்கனவே மற்றொரு வாய்ப்பை தேடியிருந்தார், விஜய் மல்லியாவின் கை விலக்கப்பட்ட BergerPaints இந்தியா. அந்த வாய்ப்பை பிடித்ததும் பத்தொன்பது தொன்னூற்றொன்று மைனஸ் இல் அவர் ஐ வாங்கினார். பத்தொன்பது தொன்னூற்றொன்பது மைனஸ் குள் ராஜ்தூத் பெயிண்ட் ஆக மாற்றப்பட்டு இன்று எண்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு இந்திய பிராண்டாக வளர்ந்துள்ளது. ஒரு காரேஜில் இருந்து ஒரு பவித்ர பிராண்டாக வளர்ந்த இந்த கதையை பார்த்ததும் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாகிறது: சிறிய ஆரம்பங்கள் பெரிய வரலாற்றை உருவாக்கும். இந்த கதையால் உற்சாகமடைந்தீர்களா? உங்கள் கருத்தை கமெண்டில் கூறுங்கள். லைக் செய்யுங்கள். ஷேர் செய்து நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். மேலும் இத்தகைய உண்மை வெற்றி கதைகள் தெரிந்து கொள்ள ஃபாலோ செய்ய மறக்காதீர்கள்.